ஜனாதிபதி தேர்தல் 2024ஆம் ஆண்டு பெயர் குறித்த நியமன பத்திரங்களை பொறுப்பேற்றல், வைப்பு பணம் செலுத்துதல் மற்றும் வாக்கெடுப்பு தொடர்பாக இலங்கை தேர்தல் ஆணைக்குழு சார்பாக அதன் தவிசாளர் RMAL Ratnayake அறிவித்தல் ஒன்றை விடுத்துள்ளார். அதன்படி 1981ஆம் ஆண்டின் 15ஆம் இலக்க ஜனாதிபதி தேர்தல்கள் சட்டத்தின் 2வது மற்றும் 8வது பிரிவுகள் குறித்து வாக்காளருக்கு பின்வரும் விடயங்களை தெளிவுபடுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்கெடுப்பு 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடத்தப்படவிருப்பதாக பொதுமக்களுக்கு இத்தால் அறிவித்தல் கொடுக்கப்படுகின்றது. அந்த தேர்தலுக்குரிய பெயர் குறித்த நியமன பத்திரங்கள் 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி முற்பகல் 9 மணி முதல் முற்பகல் 11 மணி வரையான காலப்பகுதிக்குள் ராஜகிரிய சரணமாவத்தையில் அமைந்துள்ள தேர்தல் ஆணைக்குழுவின் தலைமை கேட்போர் கூடத்தில் பொறுப்பேற்கப்படும். ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி காலை 9 மணி முதல் முற்பகல் 11:30 மணி வரையான காலப்பகுதிக்குள் ஒப்படைக்கப்படுகின்ற பெயர் குறித்த நியமன பத்திரங்கள் சம்பந்தமாக ஆட்சேபனைகளை தெரிவிக்க முடியும். எவரேனும் எதிர்த்தரப்பு வேட்பாளர் ஒருவரினால் அல்லது எதிர்த்தரப்பு வேட்பாளரின் பெயர் குறித்த நியமன பத்திரத்தில் கையொப்பமிட்ட நபரால் இந்த ஆட்சேபனைகளை தெரிவிக்க முடியும். பெயர் குறித்த நியமன பத்திரங்களை ஒப்படைக்கின்ற அனைத்து வேட்பாளர்களும் பெயர் குறித்த நியமன பத்திரங்களை ஒப்படைக்க முன்னர் உரிய வைப்பு பணத்தை செலுத்தி இருக்க வேண்டும். அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி ஒன்றின் வேட்பாளர் ஒருவர் சார்பாக 50,000 ரூபாவும் ஏனைய வேட்பாளர் ஒருவர் சார்பாக 75,000 ரூபாவும் வைப்பு பணமாக செலுத்த வேண்டும். இந்த வைப்பு பணம் 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 26ஆம் தேதி முதல் பெயர் குறித்த நியமன திகதிக்கு முந்தைய தினமான, அதாவது 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி மதியம் 12 மணிக்கு முந்தைய இடைப்பட்ட காலத்துக்குள் வேலை நாட்களில் முற்பகல் 8:30 மணி முதல் பிற்பகல் 4:15 மணி வரை தேர்தல் ஆணைக்குழுவின் தலைமையகத்தில் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைமை நிதி அலுவலரினால் பொறுப்பேற்கப்படும். அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி ஒன்றினால் பெயர் குறிப்பீடு செய்யப்படும் வேட்பாளர்கள் தவிர ஏனைய வேட்பாளர்கள் வைப்பு பணத்தை செலுத்தும் போது அவர் பாராளுமன்றத்தின் தெரிந்தனுப்பப்பட்ட உறுப்பினர் ஒருவராக இருப்பவர் என, பாராளுமன்றத்தின் உறுப்பினர் ஒருவராக இருந்தவர் என பாராளுமன்ற செயலாளர் கையொப்பத்தின் கீழான சான்றிதழ் ஒன்றின் மூலம் உறுதிப்படுத்தல் ஒரு தேவைப்பாடாகும். ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் திணைக்களத்தின் செலவினங்களை கணித்து 1.4 பில்லியன் ரூபாய் தேவைப்படுவதற்கான விவரங்கள் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க இவ்வாறு தெரிவித்தார். சாதாரண தபால், பதிவு தபால், எழுது பொருட்கள், போக்குவரத்து நிர்வாக கட்டணம் உள்ளிட்ட பல செலவினங்களுக்கு இந்த மதிப்பீடு செய்யப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இந்த மதிப்பீடு ஒரு முன்னறிவிப்பு மட்டுமே என்பதால் கோரப்பட்ட பணத்தில் மாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார்.
வாகன இறக்குமதிக்கான அனுமதி எதிர்வரும் ஆகஸ்ட் மாதத்தில் வழங்கப்படும் என நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். இதன்படி வர்த்தகம் மற்றும் போக்குவரத்துக்கு தேவையான வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு ஆரம்ப கட்டத்தில் அனுமதி வழங்கப்படும் என ராஜாங்க அமைச்சர் தெரிவித்தார். இந்த தேர்தலை இலக்காக கொண்டு அரசாங்கத்தால் இறக்குமதி கட்டுப்பாடுகளை விதிக்கும் நிலைக்கு நாட்டை இட்டு செல்ல முடியாது. வாகனங்கள் மீதான கட்டுப்பாடுகளை தளர்த்துவது குறித்து ஆகஸ்ட் மாதத்திற்குள் வாகன இறக்குமதிக்கான கட்டுப்பாடுகளை எப்படி படிப்படியாக நீக்கப்படும் என்பது குறித்து அரசின் நிலைப்பாட்டை நாங்கள் உங்களுக்கு தெரிவிப்போம். வர்த்தக நடவடிக்கைகள் மற்றும் போக்குவரத்துக்கு தேவையான வாகனங்களுக்கான அனுமதியை முதல் கட்டத்தில் வழங்குவோம். ஆனால் 2025ஆம் ஆண்டு முதல் காலாண்டில் தனியாருக்கு தேவையான வாகனங்களை இறக்குமதி செய்ய எதிர்பார்க்கிறோம் என அவர் தெரிவித்தார்.